நான் ஏதோ பொத்தா பொதுவா பேசுற நினைச்சாதீங்க தான் பேசுறேன் ஏன்னா கலைஞருடைய மகன் தான் எதுவும் பொத்தா பொதுவாலாம் பேசிட மாட்டேன் எப்படிப்பட்ட தலைவர்கள் எந்த சூழல் வந்தாலும் சந்திப்பதற்கு எங்களுடைய இயக்க தலைமை வலுவாக இருக்கின்றது உறுதியாக நிற்கின்றது இரும்பு மனிதரை போல இங்க பெரும்பான்மை மக்களுடைய கோரிக்கை என்ன இந்த சிறுபான்மைக்கு கொடுக்கிற சலுகை எனக்கு கொடு இந்த சிறுபான்மைக்கு இருக்கிற உரிமையே எனக்கு கொடு அவன் மசூதி கோயில்ல அவனே வச்சிருக்கான கோயில நானும் பாத்துக்கிறதுக்கு உரிமை கொடு அவனுக்கு இந்த சலுகை அரசாங்கம் இதெல்லாம் எனக்கும் கொடு அவனை தேர்தல் அவன் மதத்தை எல்லாம் பாராட்டுறிய அவனுக்கு பாராட்டுலாம் சொல்றிய அவன் ரம்ஜானுக்கும் அவன் கிறிஸ்துமஸுக்கும் நீ வாழ்த்து சொல்றியே அதே மாதிரி போய் உள்ள எனக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிடுறேன் நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்ற நிலையில நாம இருக்கமே வெக்க மாண்ட நமக்கு இது கேவலம் இல்ல பெரும்பான்மையாக இருந்து கொண்டு சிறுபான்மை சமுதாயங்களை ஒப்பிட்டு பார்த்து அதே உரிமையும் சலுகையும் எனக்கு கேவலமான இருக்கோம் காரணம் என்ன தெரியுமா இந்து இந்துவாக வாக்களிக்காத ஒரே காரணத்தினால ஒரு மாட்ட மாட்டேன் இந்துவா ஓட்டு போட்டு பாரு இதை சொல்லுங்க தமிழ்நாடு கூட போய் சொல்லுங்க ஒரு தேர்தலில் ஓட்டு போட்டு பாருங்க சில பேர் வாயத்தர வாயத்தர வாயத்திறக்கவே மாட்டாங்க பல சமயங்களில் டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறப்ப இந்த சூசைட் கேஸ் எல்லாம் அவர் மருந்து குடிச்ச கேஸ் எல்லாம் உள்ள டியூப விடுவார் டாக்டர் வாயத்தர வாயத்தரன்னு திறக்க மாட்டார் ஒரு செகண்ட் டாக்டர் அந்த மூக்க பிடிப்பாரு டக்குன்னு மூக்க பிடிச்ச உடனே அடுத்த செகண்ட் ஆனு வாய திறந்துடும் அவ்வளவு திமுக காரன் அப்படிதாங்க நீங்க மூக்க பிடிச்சா வாய திறக்கிறவன் தான் திமுக காரன் ஓட்ட இந்து இந்துவா போடுங்க ஓட்ட மாத்தி போடுங்க அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்றான்னு பாருங்க இந்து இந்துவா ஓட்டு போட்டா என்னாகும் தெரியுமா இந்து இந்துவா வாக்களிச்சால் தமிழ்நாட்டில் என்னாகும் தெரியுமா பழனி பாத யாத்திரைக்கு ஐயா அப்பா ஸ்டாலின் நடந்து போவார் விரதம் இருந்து ஒரு தடவை ரம்ஜான்ல மாத்திரம் கஞ்சி குடிக்கிறீங்க அப்படின்னு கருணாநிதி மேல விமர்சனம் வரும்போது அவர் சொன்னார் திருவாரூர் தேன்குழலும் பழனி பஞ்சாமிரதமும் நான் பார்க்காததா நான் திங்காததான் அதை தின்னு துளைக்க வேண்டியது அதையும் பாராட்டி பேச வேண்டிய பண்ண மாட்டேங்கிறேன் பழனிக்கு பாத யாத்திரை ஸ்டாலின் போவார் எங்க அக்கா கனிமொழி வீரபாண்டி தீமிதி திருவிழாவில் தீக்குளி தீக்குளி இறங்கி பூக்குளி இறங்கி நடந்து போவாங்க நம்ம அண்ணன் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிக்கிறதா நான் எப்ப சொன்னேன் சத்தியமா நான் அப்படி சொல்லவே இல்லையே பத்திரிக்கையை திருச்சி போட்டான்னு பொய்ய சொல்லி திருப்பதியில போய் மொட்டை போட்டு வருவாரு அப்படி தான் வரும் அவர் இல்லாதவரை நம்ம ஏளனம் செய்வார்கள் கேள்வி பண்ணுவாங்க கருணாநிதி இந்துன்னா திருடேன்னு சொன்னார் தெரியுமா உங்களுக்கு எல்லாம் என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும் இந்து திருடேன்னா நம்ம பல்லுளிச்சம் பல்லுளிச்சம் கனிமொழி அக்கா சொன்னாங்க திருப்பதி வெங்கடாஜலபதி சக்தி வாய்ந்த கடவுள் என்றால் அவரது கோவில் உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்டுச்சு அந்த அக்கா போலீஸ் உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்டுச்சு நான் கூட ஒரு கூட்டத்தில் பதில் சொன்னேன் முன்னால் பக்தர்கள் கோயிலுக்கு வந்தாங்க பாதுகாப்பு தேவைப்படல இப்போ நீங்க எல்லாம் கோயிலுக்கு வரதுனால பாதுகாப்பு தேவைப்படுது இப்போ கார நிறைய கோயிலுக்கு வர்றான் சாமி இந்த தலைவரை நம்பல கடவுளை நம்பி வர்றான் ஆனாலும் அவனுடைய கேரக்டர் மேல எங்களுக்கு சந்தேகம் போலீஸ் பாதுகாப்பு போட சொன்னோம் எவ்வளோ துணிச்சல் பாருங்க போலீஸ் பாதுகாப்பு திருப்பதி உண்டியிலிருந்து ஏன் போலீஸ் பாதுகாப்பு இதெல்லாம் ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை புண்படுத்தாது காயப்படுத்தாது இப்படி பேசிதான் ஓட்டு கேப்பீங்களா நீங்க நீங்க கட்சியாக இருக்கும் வரைக்கும் என்ன வேணாலும் செய்யுங்க சார் நீங்கள் ஆட்சியாளர்களாக வந்த பிறகு அனைத்து ஜாதி அனைத்து மதம் அனைத்து தரப்பினருடைய வாக்குகளை பெற்று நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக இருக்கும்போது எல்லா மதங்களையும் எல்லா ஜாதிகளையும் சமமாக பார்ப்பது ஒரு ஆட்சியாளனுக்கு அழகு அங்கே உட்கார்ந்துகிட்டு நான் புண்படுத்துவேன் அங்கே உட்கார்ந்துகிட்டு நான் பாரபட்சம் பார்ப்பேன் என்ன வேடிக்கை விளையாட்டு பாருங்க எவ்வளவு அக்கிரமம் பாருங்க இதெல்லாம் எப்ப மாறும் இந்து ஒற்றுமையினால தான் மாறும் இந்து ஒற்றுமை எப்ப வரும் இந்து உணர்வு இருந்தாதான் வரும் ஆயிரம் ஜாதிகள் நம்முள் உண்டு இந்து மதத்தில் ஜாதி அமைப்பு முறை என்பது நமக்கு சாபம் இல்ல வரம் என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும் இந்த குடும்பமும் தான் இத்தனை ஆண்டு காலம் நமது அந்நிய படையெடுப்பில் இருந்து காப்பாற்றியது இந்த ஜாதிகளும் குடும்பம் தான் இன்னைக்கு இதெல்லாம் ஒளிச்சிரு நினைக்கிறான் குடும்பங்களை ஒழிச்சிடும் நினைக்கிறான் மாடர்னிட்ட நவீனம் ஜாதிகளை ஒழிச்சிடும் ஜாதியை ஒழிச்சா குடும்பத்தை ஒழிச்சிடலாம் ஜாதிய குடும்பத்தை ஒழிச்சிட்டா இந்து தர்மத்தை ஒழிச்சிடலாம் கட்டமைப்பு இருக்க இதுதான் இந்து தர்மத்தை காப்பாற்றி வைத்திருந்தது குலதெய்வம் கோயில் ஒரு மாளிகாக மீனாட்சி அம்மன் கோயில வந்து தாக்க முடியும் ஒரு ஸ்ரீரங்கம் கோயில வந்து அடிக்க முடியும் கஜினி முகமதுனால சோமநாதபுரம் ஆலயத்தை கொள்ளையடிச்சுட்டு போக முடியும் ஆனால் எத்தனை படையெடுப்பு வந்தாலும் லட்சக்கணக்கான குலதெய்வ கோவில்களை அவனால் தொடக்கூட முடியவில்லை என்கிற நிலை நம்மகிட்ட இருந்ததே அதனால தான் இந்து தர்மம் வாழ்கிறது இது குலதெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடு ஒரே கடவுள ஆயிரம் பேர்ல சொல்லி சகசரநாமம் சொல்றமே இந்த டைவர்சிட்டி இருக்கிற எந்த ஒரு தர்மத்தையும் ஆன்மீகத்தையும் யாராலும் விட முடியாது ஆனால் இவர்கள் அதை அழிக்க பார்க்கிறார்கள் இது இருக்கிற வரைக்கும் அவனுக்கு பிரச்சனை ஏன் பிராமின்ஸ் மேல திமுக இவ்வளவு கோபம் இவன் தான் இந்து தர்மத்தை காப்பாத்தி வச்சிருக்கிறான்றதுனாலதான் இவ்வளவு கோபம் இவனை அழிச்சுட்டு அதையும் அழிச்சிடலான் நினைக்கிறான் அதனால இந்த கோபம் இந்த சமுதாயத்தின் வழிகாட்டிகளாக முன்மாதிரிகளாக இந்த சமுதாயம் இருக்கிறதே என்ற காரணத்தினால அவங்க மேல கோபம் தமிழ்நாட்டை மாதிரியா ஒரு கேடுகட்ட சர்க்கார் தேச விரோத சர்க்கார் மக்கள் விரோத சர்க்கார் வேற எங்கேயாவது இருக்குமா இந்தியாலும் இல்ல உலகத்திலும் அவ்வளவு மோசமான ஒரு அரசாங்கம் காரணம் மோசமான நமக்கு வாட்ச மாதிரி ஒரு கேவலமான சீப் மினிஸ்டர் வேற யாரும் இல்ல அவருக்கு அவர் கட்சியில கட்டுப்பாடு இல்லை அரசாங்கத்தில் கட்டுப்பாடு இல்ல வீட்டில் இப்படி ஒரு மனுஷனோட ஆட்சி நடக்குது இங்க இலாக்கா இல்லாத மந்திரியா ஜெயில இருப்பாரா இலாக்கா இல்லாத மந்திரி இருப்பாங்க ஆனா ஜெயில இருக்க மாட்டாங்கல்ல டிஜிபி போனா என்ன பண்ணுவீங்க அதை சொல்லுங்க ஆயிரத்தி நானூத்தி நாற்பது இல்ல விரப்பான்னு சல்யூட் எடுப்பீங்களா அதை சொல்லணும் நீங்க இன்னும் கேஸ் போடுறத பத்தி சொன்னாங்க இப்போ நம்ம வேடசெந்தூர்ல விநாயக சதுர்த்தி விசர்ஜனத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பேசினு என்ன சொன்னேன்னு தெரியுமா ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு கேஸு வேடசெந்தூர்ல ஒரு கேஸு நீங்க பார்த்தீங்கன்னா எனக்கு எதிராக எவ்வளோ கேஸ் இருக்கு தெரியுமா இப்ப கள்ளி மந்தயத்தில் முந்தானா போட்டது முப்பத்தி ரெண்டாவது கேஸு கள்ளி மந்தயத்தில் இருக்கிற இரநூத்தி இருபது ஏக்கர் முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி ஹிந்துக்களுக்கு அந்த கோவிலுக்கு எழுதி வச்சது அதுக்கு ரிஜிஸ்டர்டு டாக்குமெண்ட் இருக்கு ஆனா இந்த ரெண்டு திருடனுக ஒன்னா சேர்ந்து ஒண்ணு நம்ம சேகர் பாபு அல்லோலியா பாபு பாபு நீ ஆள் ஹவ் காட் ப்ரூஃப் ஏன்னா அந்த பையன் ஒரு சதீஷ் ஃபோனில் அழுதான் அண்ணே எங்க அப்பாவையும் அக்காவையும் மெட்ராஸை விட்டு வெளியில போகணும் இந்த போலீஸ் வந்து டெய்லி மிரட்டுதுன்னு போலீஸ்க்கு தான் வேலை என்ன என்ன பண்றது நான் இப்போ வெளியில வரணுமேனு உங்க வீட்டில் யாராவது ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷனில் கையெழுத்து போட சொன்னால் போடுவாங்களான்னு கேட்டேன் அக்கா போட்டுங்க சரி வக்கீல் நேர போய் பாரு அப்படி பார்க்க சொல்லி ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் போட்டு சதீஷ் கொண்டு வந்தவனே ராஜாதான் இன்னைக்கு வந்து அரங்கன் கோவிலில் கோபுரத்தின் மதில் சுவர் இடிஞ்சு போயிருக்குறான் வீட்டில் காரை விடற மாதிரி வாயில் என்னென்னவோ வார்த்தை வருது மானங்கட்ட பயில அதுக்கு நீ எதுக்குடா அறநிலையத்துறை மந்திரி யோசிச்சு பாருங்க அறநிலையத்துறையை நாம தூக்கி எரியாவிட்டால் இன்னைக்கு நடந்தது எல்லா கோவிலையும் நடக்கும் ஏனென்றால் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மதுரை பிரான்ச் ஆஃப் மெட்ராஸ் ஹைகோர்ட் மாண்புமிகு நீதி அரசர் மகாதேவன் அவர்கள் ஒரு வரி நாளும் அந்த மாதிரியாக காரி துப்ப வேறு முடியாது அறநிலைத்துறை மேல அவர் என்ன சொல்றாரு எந்த உயரிய நோக்கங்களுக்காக நம்முடைய முன்னோர்கள் அவர்களுடைய சொந்த நிலங்களையும் சொத்துக்களையும் கோவிலுக்காக எழுதி வைத்தார்களோ அந்த உயரிய நோக்கம் நிறைவேறும்படி தமிழகத்தில் ஒரு கோவில் கூட செயல்படவில்லை போதுமா உனக்கு நீ மாதிரி ஒன்னு சுவோமோட்டோ கேஸ் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஜஸ்டிஸ் மகாதேவன் அண்ட் ஜஸ்டிஸ் ஆதிகேஷவல்லு அவங்க என்ன சொல்லி இருக்காங்க

அவ்வளவு வலிமையா இருக்கு அதை நீ ஏதாவது ஒரு இதுக்கு கேட்டாலே செஞ்சு ரூட்டான உடம்புல தேய்ச்சி விட்ட மாதிரி மேதக ஆளுநர் என்ன சொன்னாரு நான் எப்படி பொய்ய படிக்க முடியும் இந்த நாட்டில் தமிழகத்துல கோவில்கள் சிறப்பாக இந்த அரசாங்கத்தால் திரவிடியன் ஸ்டாக்கால பயன் நடத்தப்படுகிறது அப்படின்னு அண்டர் இல்லீகல் என்கிரோச் ஐம்பதாயிரம் ஏக்கருக்கு மேல் சட்ட விரோத ஆக்கிரமிப்பில் இருக்கும் பொழுது இந்த அரசாங்கத்தின் கீழ் இந்து கோவில்கள் சிறப்பாக நிர்வகிக்கப்படுகின்றன சட்டமன்றத்தில் எப்படி படிக்கிறது அடுத்து இவங்க சொல்ற சொல்லுவாங்க தமிழ்நாடு அமைதி பூங்கா ஆளுநர் சொல்றாரு ஒரு விட்டு ஒரு நாள் லாக் அப் டெத்து தெருவில் கொலைகள் தென்காசியில தாசில்தார திமுகவோட பஞ்சாயத்து தலைவர் மணல் கடத்தலை தடுத்ததுக்காக வெட்டி கொள்றான் அங்க கிருஷ்ணகிரியில ராணுவ வீரரை திமுக பஞ்சாயத்து தலைவர் வெட்டி கொள்ற அமைதி பூங்கான்னு எப்படி சொல்லுவார் சொல்றார் தமிழ்நாடு இஸ் லால ஸ்டேட் சட்டம் ஒழுங்கு இல்லை அதனால நான் பொய்ய படிக்க மாட்டேன் சொன்னேன் அமைதி பூங்கான்னு படிக்க மாட்டேன் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்தார் உடனே எல்லா பயனும் அலறான்